அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு இந்த மாதத்திலேயே மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாளைய தினம் யாருமே தவறவிடக்கூடாத மிக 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 முக்கியமான பிரபஞ்ச வசிய நாள், அதாவது தேவதை வசிய நாள், manifestation day, magic day, miracle day அப்படின்னு என்ன வேணாலும் சொல்லலாம். இதை வந்து நான் கோடியில ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்படி ஒரு வாய்ப்பு அடுத்து நமக்கு 9 வருடங்களுக்கு பிறகுதான் இப்படி ஒரு நாள் நமக்கு அமையும். நடுவுல வந்து சில நாட்கள் வந்தாலும் இத்தகைய ஒரு சக்தி வாய்ந்த நாளாக அவை இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைய தினம் 9/9/2025, ஒன்பதாவது மாதத்துல ஒன்பதாவது நாள், ஆண்டோட கூட்டுத்தொகை 2025, அதுவும் 9. நாளைய தினம் காலை வரக்கூடிய 59 நிமிடங்கள், இரவு வரக்கூடிய 59 நிமிடங்கள் உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை, கனவை, ஆசையை, விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய மிக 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 அற்புதமான நிமிடங்கள். காலையில ஒரு 59 நிமிடங்கள், அதுக்கப்புறம் இரவு ஒரு 59 நிமிடங்கள். இதை யாருமே தவறக்கூடாது. எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரபஞ்சம் நம்மிடம் சில அறிகுறிகளை காட்டுவதற்கும், நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, இப்படி நடங்க, உங்களுடைய பிளானை கொஞ்சம் மாத்துங்க அப்படின்னு நமக்கு சிலவற்றை உணர்த்துவதற்கும் இந்த எண்களை தான் அது பயன்படுத்தும். ஸோ இப்படிப்பட்ட எண்கள் நம்முடைய கண்களில் அடிக்கடி படும்போது அதை உணரக்கூடியவர்கள் அதை வந்து ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நடப்பார்கள். சில பேர் வந்து அதை உணர்வாங்க, ஏன் இந்த எண்கள் நம்ம கண்கள்ல அடிக்கடி படுது அப்படின்ட்டு. சில பேருக்கு அது வந்து அதை அவங்க வந்து உணரவே மாட்டாங்க. பிரபஞ்சம் எத்தனை முறை அவங்க கண்கள்ல அதை காட்டினாலும் சில பேரால அதை உணர்ந்துக்க முடியாது. சரிங்களா? நம்ம எத்தனையோ நம்பர்ஸ் பார்த்துருக்குறோம். ஆனா இந்த 999 நம்பர்ஸ் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, அதாவது அடியோடு மாற்றக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு எண் தான் இந்த 9 அப்படிங்கிற எண். ஒரே ஒரு எண் எடுத்துக்கிட்டா கூட, அந்த 9 அப்படிங்கிற எண் எடுத்துக்கிட்டா கூட அவ்வளவு சக்தி வாய்ந்தது. நம்ம தமிழ் கல்ச்சர் எடுத்துக்கிட்டா கூட நம்ம அந்த வரலாறெல்லாம் பார்த்தோம்னா, ஆன்மீக வரலாறெல்லாம் பார்த்தோம்னா அந்த 9 அப்படிங்கிறது நவகிரகங்கள், நவதுர்க்கை, அதுக்கப்புறம் நவதானியம், நவரசங்கள் அப்படின்ட்டு அந்த 9ஐ அடிப்படையாக கொண்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த 999 நாளைக்கு நம்ம வந்து எதை எப்படிப்பட்ட கோரிக்கைகளை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கணும் அப்படின்னா, இந்த 9 அப்படிங்கிறது எதையெல்லாம் நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கப்புறம் நம்ம அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள் கேட்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இதை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். எண்ட் ஆஃப் எ ஃபேஸ் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சாப்டர் முடிஞ்சிடுச்சு, நீங்க வந்து அதை பத்தியே கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஒரு புது சாப்டரை பயம் இல்லாம நேர்மறை எண்ணத்தோடு உங்க வாழ்க்கையில நீங்க வரவேற்க தயாராகுங்கள். ஒரு புதிய வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் எண்ட் ஆஃப் எ ஃபேஸ். ஒரு சைக்கிள் வந்து உங்க லைஃப்ல முடியுது, அடுத்த ஒரு புது சைக்கிள் ஆரம்பமாக போகுது. பழசையே பிடிச்சிக்கிட்டு நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு இருக்காதீங்க அப்படிங்கிறத அந்த எண் உணர்த்துது. நியூ பிகினிங்ஸ், புதிய தொடக்கம், புதிய ஆரம்பம் உங்க வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறதையும் அது உணர்த்துது. ஸோ இப்போ வந்து நீங்க ஏதோ ஒரு ஃபெயிலியர்ல இருக்கீங்க, பட் நீங்க அதிலே தான் அதை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே தூக்கி குப்பையில போட்டுட்டு அடுத்த ஒரு புது முயற்சியை நீங்க ஆரம்பிங்க. சில பேருக்கு லவ் ஃபெயிலியரா இருக்கலாம், சில பேருக்கு வந்து ஒரு திருமண வாழ்க்கை முறிந்து போயிருக்கலாம், எவ்வளோ ஒட்ட நினைச்சாலும் அது ஒட்ட முடியாமல் போயிருக்கலாம். ஒரு தொழில் ஆரம்பிச்சுட்டு அது வந்து சரியா போகாம அப்படி அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கலாம். என்னவாக வேணாலும் இருக்கட்டும், ஒரு தோல்வியை சந்திச்சு நீங்க துவண்டு போயிருக்கீங்கன்னா அதிலே இருக்காதீங்க, அதுல இருந்து வெளியில வாங்க, புதுசா ஒண்ண ஆரம்பிங்க. அத மாதிரி ஸ்பிரிச்சுவல் குரோத், ஆன்மீகத்திலையும் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒன்றின் மேல ஒரு நம்பிக்கையை வையுங்க, அந்த நம்பிக்கை உங்களை வழி நடத்தும். லெட்டிங் கோ, கடந்த காலத்துல நடந்ததையெல்லாம் நினைச்சு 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 நீங்க கவலைப்படாதீங்க, விட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்றது. ஃபோக்கஸ் ஆன் செல்ஃப் கேர், உங்களை பற்றி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது வந்துவிட்டது அப்படின்னு இவ்வளோ கருத்துக்கள் அந்த எண்கள், அதாவது 9 அப்படிங்கிற அந்த எண் வந்து நமக்கு உணர்த்துது. இந்த மாதிரி எண்களை நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்னாலும் இயற்கையாக நமக்கு வரக்கூடிய அப்படி ஒரு வாய்ப்பை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும். அப்படி ஒரு வாய்ப்பு தான் நாளைக்கு வருது. இந்த மாதத்திலே இன்னும் 2 நாட்கள் வந்து நமக்கு வருது. அதாவது 18/9/2025, அதுக்கப்புறம் 27/9/2025. இதெல்லாம் வந்தா கூட நாளைய தினம் வர மாதிரி அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான நாளா இருக்காது. இதுதான் டாப் நாள் அப்படின்னு, டாப் டக்கரான நாள், அட்டகாசமான அற்புதமான ஒரு நாள் நாளைய தினம். சரிங்களா? இதை நம்ம தவற விட்டோம்னா இனிமேல் ஒரு பவர்ஃபுல்லான நாள் என்னைக்கு வரும்னா 9/9/2034 தான் வரும்.
சரிங்களா? 3 4 7 8 9 இந்த வருஷத்துல தான் அது வரும். அப்போ நம்ம 9 வருஷம் அதுக்காக காத்திருக்கணும். நாளைக்கு வரதை நம்ம ஃபுல்லாக பயன்படுத்திப்போம். 9 வருஷம்லாம் நம்மளால் காத்துட்ருக்க முடியாது நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்காக. ஸோ நாளைக்கு நம்ம we should make best use of tomorrow, 9/9/2090 2025. So இதை வந்து நம்ம யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. சரி, இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சரி, இப்போது நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் இந்த சைனை வரைங்க. அதாவது மிக மிக முக்கியமான ஒரு சிம்பல் இது. இன்னையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த சைனை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு பெருக்கல் குறி, ஒரு கூட்டல் குறி. கமெண்ட்ல எல்லாருமே ஒரு பெருக்கல் குறி போட்டு பக்கத்தில் ஒரு கூட்டல் குறி போடுங்க. என்ன இது நமக்கு உணர்த்துது? நேர்மறையான ஆற்றல்கள் 100 மடங்காக, 1000 மடங்காக, லட்சம் மடங்காக, கோடி மடங்காக பெருக போகிறது. நேர்மறை எண்ணங்கள் பெருக போகிறது. இன்ஃபினிட்டி டைம்ஸ் அது பெருக போகுது. நீங்கள் என்ன எழுத போறீங்களோ அது வந்து இவ்வளோ டைம்ஸ் பெருகி உங்ககிட்ட அது வரப்போகுது. நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாம். ஸோ இந்த சிம்பலை யாரெல்லாம் வந்து நல்லது நமக்கு நடக்கும்னு நம்புறீங்களோ, ஒரு பெருக்கல் குறி பக்கத்தில் ஒரு கூட்டல் குறி இப்போவே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடுங்க. தினம்தோறுமே நீங்கள் எது எழுதினாலும் இதை மாதிரி நீங்கள் போடுங்க. நல்ல விஷயங்கள் எழுதும்போது இதை போடுங்க. இது வந்து காப்மேயர் அவர்கள் நமக்கு தந்த ஒரு உளவியல் முறை, அதாவது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு உளவியல் முறை தான் இது. இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல வேலை, நிறைய வேலைக்கு போயாச்சு, எந்த வேலையும் எனக்கு நிலைக்க மாட்டேங்குது, ஒரு மாதம் போகிறேன் அப்புறம் நின்றுடுறேன், அந்த கம்பெனியில் அந்த பிரச்சனை, இந்த கம்பெனியில், அதை எல்லாத்தையும் மறந்துடுங்க. இனி உங்களுக்கு ஒரு புது லைஃப் ஆரம்பிக்க போது நல்ல வேலை அப்படிங்கிறத இந்த குறியீடு போட்டு நல்ல வேலை, இந்த குறியீடு போட்டு நல்ல வேலை, இதை மாதிரி நல்ல வேலைன்னு நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு எழுதிக்கிறேன். நீங்கள் வந்து குழந்தை, திருமணம் அப்படின்ட்டு, ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம் அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். பணம், 20 லட்சம் பணம், 20 லட்சம் பணம் அப்படின்ட்டு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும், நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஸோ இதுதான் வந்து விஷயமே. இதை மட்டும் எழுதிடுங்க. நேரம் காலை சரியாக 9 மணிலேருந்து 9:59, அதில் நடுவில் ஏதாவது ஒரு 9 நிமிஷம் செலவு பண்ணி இதை நீங்கள் எழுதுங்க. அப்படி காலையில் செய்ய முடியல, நான் வேலைக்கு போவேன், போயிட்டு அப்போ தான் நான் வெஹிக்கல்லாம் பார்க் பண்ணிவிட்டு உள்ளார போவேன் அப்படின்னா, நைட்டு இருக்கக்கூடிய 9 to 9:59 PM அதில் ஒரு 9 மினிட்ஸ் செலவு பண்ணி ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இதை நீங்கள் ஆத்மார்த்தமாக எழுதணும்.
இதை மாதிரி சைனு நல்ல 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 வேலை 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 அப்படிலாம் எழுதாதீங்க. உணர்ந்து ஒரு நிமிஷம் செலவு பண்ணி இந்த குறியீடை ஆற அமர போட்டு நல்ல வேலை அப்படின்னு நீங்கள் எழுதுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பேப்பரை உங்களுடைய கண்களில் படுற மாதிரி உங்களுடைய கபோர்டு உள்பக்கமோ அல்லது உங்கள் வீட்டில் எங்கே உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அந்த இடத்துல ஒட்டி வச்சுக்கோங்க. மிக விரைவில் உங்களுடைய விருப்பத்தை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றியே தீரும். முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க. சில பேர் வந்து நான் காலையிலையும் ஒரு விருப்பம், நைட்டு ஒரு விருப்பம் நான் எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். அது வந்து உங்களுடைய சௌகரியம். ரெண்டு பேப்பரையுமே நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். வேலைக்கு போகிறவங்க ஜஸ்ட்டு காலையில் போகும்போதே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு போயிடுங்க. என்ன கலர் பேனாவில் வேணாலும் நீங்கள் எழுதலாம், தவறு கிடையாது. நைட்டு வீட்டுக்கு வந்து அதை நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுதாங்க நாளைக்கு நீங்கள் செய்யணும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தினம்தோறும் மிக மிக எளிமையான உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.